ஒரு உதாரணமாக உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன். குர்ஆன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக சூரத்துல் ஃபாத்திஹாவை பாருங்கள். சூரத்துல் ஃபாத்திஹா, உங்களிடத்தில் யாராவது சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு விளக்கம் கொடுங்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம், சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்கம் தான் சூரத்துல் பக்கரா தொடக்கம் சூரத்துல் நாஸ் வரைக்கும். நான் என்ன சொல்றேன்னு விளங்குதுங்களா? சூரத்துல் ஃபாத்திஹா என்ற இந்த 7 வசனங்களுடைய விளக்கம் சூரத்துல் பக்கரா தொடக்கம் சூரத்துல் நாஸ் வரைக்கும். அந்த முழு குர்ஆனையும் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவில் சொல்லி முடித்து விட்டான். சூரத்துல் பக்கராவில் இருந்து என்ன சொல்ல வருகின்றானோ, சூரத்துல் நாஸ் வரைக்கும் என்ன அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றானோ, இந்த முழு கருத்தையும் சூரத்துல் ஃபாத்திஹாவில் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லி முடித்து விட்டான் 7 வசனங்களில். அதே போன்று முழு குர்ஆனை சுருக்கமாக நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் சொல்லிவிடலாம். இவ்வளவுதாங்க குர்ஆன், இதுதான் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு படைத்த ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவ்வளவு ஆழமாக பேசுகின்றான். இந்த இடத்தில் இன்னொரு செய்தியை நான் சொல்லிக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இந்த பயானில் இருந்து கேள்விகள் வரும். அந்த கேள்விகளை நீங்கள் சேகரித்து வைத்து சொல்லக்கூடிய தேதியில் இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிவதற்குள்ளாக அந்த பதிலை ஆண்கள் பெண்கள் எல்லோரும் நீங்களாகவே எழுதி கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்கான பரிசுகள் உங்களுக்கு வழங்கப்படும். இப்போ முதல் கேள்வி என்னவென்றால், சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய தொடக்கம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்குகிறது. இதே போன்று குர்ஆனில் இன்னும் சில சூறாக்கள் அல்ஹம்து என்று தொடங்குகிறது. எந்தெந்த சூறாக்கள் அல்ஹம்து என்று தொடங்குகிறது? இதுதான் உங்களுடைய கேள்வி. எந்தெந்த சூரா அல்ஹம்து என்று தொடங்குகிறது, அல்ஹம்து என்ற இந்த பீடிகை எதை குறிக்கிறது என்பதை நிதானமாக நீங்கள் புரியுங்கள். எந்தெந்த சூறாக்கள் அல்ஹம்து என்று தொடங்குகிறது முழு குர்ஆனில் என்பதை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ விஷயம் என்னவென்றால், தயவு செய்து இதை எங்கேனும் ஒரு புழுக்களை தேடலாம், எப்படியாவது அப்படியே பார்த்துக்கலாம்னு சொல்லி உங்களுடைய மொபைலை எடுத்தெல்லாம் பார்க்காம குர்ஆனை எடுத்து அமர்ந்து ஒவ்வொரு பக்கமாக திருப்பி 114 சூறாவையும் எடுத்து பாருங்கள். எந்த சூறாவினுடைய தொடக்கம் அல்ஹம்து என்று தொடங்குகிறது? ஈஸியா எவ்வளவு சீக்கிரம் முடியும் என்று பார்க்காமல் கஷ்டப்பட்டு நீங்களாக முயற்சி செய்து தேடி எடுங்கள், அது எப்படி எடுக்க முடியும் என்று. இப்ப இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பாருங்கள். 7 வசனங்களை அல்லாஹ் பேசுகின்றான். இந்த 7 வசனத்தில் படைத்த ரப்புல் ஆலமீன் முழுக்க முழுக்க ஒரு அடியான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் பேசி முடித்து விட்டான். இந்த உலகத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஒரு அடியார் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா மிக வட்டுருக்கமாக பேசி முடித்து விட்டான். இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை, நீங்கள் திருமணம் செய்து கொள்வது, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உணவு, உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வேலை, இவை எல்லாமே இரண்டாம் கட்டம். அப்ப முதல் கட்டம் என்ன? நான் இறைவன், நீங்கள் என்னுடைய அடிமை, அவ்வளவுதான்.
இதுதான் முதல் கட்டம். நான் இறைவன், நீங்கள் என்னுடைய அடிமைகள். இந்த பாண்டிங்கை முதல்ல நீங்க தரமா வச்சுக்கோங்க. இந்த பாண்டிங்கை நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. இதுல நீங்க கோட்டை விட்டுட்டு வேற எந்த விதமான உறவுகளை நீங்க பர்ஃபெக்டா வச்சிருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதை அல்லாஹு தாலா இந்த சூறாவில் மிக அழகாக உங்களுக்கு புரிய வைக்கின்றான். இப்ப அந்த விஷயத்தை பாருங்க. முதல் மூன்று வசனங்கள் அவனை பற்றி அவன் எடுத்துக்கொள்கின்றான். ஃபர்ஸ்ட் மூணு வசனங்கள் அவனை பற்றி அவன் எடுத்துக்கொள்கின்றான். இப்ப அல்லாஹ்வை பற்றி எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த மூன்று வசனங்களில் அவனை பற்றி 5 பெயர்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். 5 பேர். இந்த 5 பெயரில் முதல் 2 பெயர், 5 பெயர்களை அல்லாஹ் சொல்றான். 5 பெயர்களில் முதல் 2 பெயர்கள் அவனை பற்றி நீங்கள் என்ன புரிதலில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா முதல்ல சொல்றான். அல்லாஹ் என்ற இந்த பெயர் அவனுடைய தாத்துக்குரியது, அல்லாஹுக்கு உருவம் கிடையாது, அப்படிதான் நம்ம நம்புறோம். ஆனா அல்லாஹ் என்ற ஒருவனுக்கு ஒரு பதம் இருக்கிறது, ஆனா எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அதற்கு ஒரு பெயர் அல்லாஹ்வே குறிப்பிட்டதுதான் அல்லாஹ் என்பது. அந்த பெயரை முதல்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்ஹம்து லில்லாஹி. அல்லாஹ் என்ற பெயரை முதல்ல கொண்டுட்டு வரான். ரெண்டாவது பெயர் ரப். அல்லாஹ் என்பவனை நீங்கள் ரப் என்று முதலில் பாருங்கள். ரப்பு என்பவன் உங்களை படைத்தவன், அதற்குள்ளாக ஹாலிக் இருக்கிறது. உங்களை பரிபாலிப்பவன், உங்களுக்கு உணவு வழங்குபவன், அதற்குள்ளாக ரஸாக் இருக்கிறது. உங்களுக்குள்ளாக என்னவெல்லாம் ஆட்சி அதிகாரம், ஜப்பார், கஹார், என்னவெல்லாம் தனித்தனி பெயர்கள் இருக்கிறதோ சுத்தி நீங்க பார்த்துக்கலாம். இவை பெரும்பான்மையான எல்லாவற்றுமே ரப் என்ற ஒரு சொல்லுக்குள் வந்துவிடும். உங்களை படைத்து போஷித்து உங்களுக்கு உணவளித்து உங்களை அடக்கி ஆளக்கூடிய ரப்பு என்பதற்குத்தான் ரப்பு என்று சொல்லப்படும். அந்த ஒருவன் அல்லாஹ், அவன் ரப்பாக இருக்கின்றான். எதுவரைக்கும் அவனுடைய எல்லை ஆலமீன் என்று அல்லாஹ் பேசுகின்றான். நம்ம என்னைக்காவது இதை கிராமர்ல டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறோமா? ஆலமீன், உலகம் என்பது நமக்கு தெரியும். உலகம் என்பதற்கு ஒரு எல்லையை போட்டு வச்சிருக்கிறோம். உலகம் போன்ற பல உலகங்கள் சேர்ந்தால் அதற்கு பேர் அகிலம். தமிழ்ல உலகம் போன்று பல உலகங்கள், உலகங்கள் சொல்லி யாரும் சொல்றது இல்லை. பல உலகம் சேர்ந்தால் அதற்கு பெயர் தமிழில் அகிலம். ஆனா அகிலத்துக்கு மேல யாராவது பேசியிருக்காங்களா அப்படின்னாக்கா எந்த புக்கும் உங்களுக்கு பேசாது. அகிலம் என்பதற்கு மேலாக பல அகிலங்கள் என்று எந்த புக்கும் பேசாது. குர்ஆன் ஒன்று மட்டும்தான் பேசுகின்றது. ஆலம் என்றால் அகிலம், ஆலமீன் என்றால் அகிலங்கள். நீங்க தமிழில் எடுத்து பாருங்களேன், அகிலங்கள் சொல்லி எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு பல அகிலங்கள் எங்கேயாவது இருக்கா?
நீங்கள் காட்ட முடியாது. ஆனால் குர்ஆன் பேசுகின்றது, ஆலமீன், அகிலங்கள் என்பது இருக்கிறது. அது முழுக்க முழுக்க பலதரப்பட்ட கேலக்சி, எவ்வளவு அண்ட சராசரங்கள் இதுவரைக்கும் மனிதன் கண்டுபிடித்து இருக்கிறானோ, இனி கண்டுபிடிக்க இருக்கின்றானோ, இனி கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பானோ, கண்டுபிடிக்க முடியாமலேயே கியாமத் நாள் வரை எவ்வளவு இருக்கிறதோ இவ்வளவும் ஆலமீனுக்குள்ளாக அடங்கி போயிடும். இவ்வளவு ஆலமுக்கும் அவன் தான் ரப் என்பதை அல்லாஹ் தஆலா முதல் வசனத்திலே பேசிட்டு அர் ரஹ்மான் ரஹீம் என்ற இரண்டு பண்புகளை சொல்றான். பின்பு மூன்றாவது வசனத்தில், இப்போ நான் அதற்கு தன்மைக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, அதை நீங்கள் எடுத்து பாருங்கள், அது தனி சாப்டர். இப்போ நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் மூன்றாவது மாலிக், ஐந்தாவது பேர் அல்லாஹ், ரப், அர் ரஹ்மான், அர் ரஹீம், மாலிக் என்ற ஐந்தாவது விஷயத்தை கொண்டுட்டு வந்துட்டான். மாலிக், மாலிக் என்பதற்கு அரசன், கிங்கு, ஓனர், எஜமானன், மலிக்கி என்றும் நீங்கள் வாசிக்கலாம். மாலிக் என்பது கிராத்தினுடைய அடிப்படையில் மலிக்கி என்றும் அதனுடைய விளக்கம் வேறு, மலிக்கி என்றும் அதை ப்ரௌன் பண்ணலாம். இப்போ இதற்கு அரசன் என்றும் ஓனர் என்றும் எஜமானன் என்றும் பலதரப்பட்ட பொருட்கள் அதற்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்தில் எதற்கு மாலிக் என்று நமக்கு தெரியணும் இல்ல? அல்லாஹ் தாலா ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி ஒட்டுமொத்த உலகத்தையும் இதுதான் உங்களுடைய டார்கெட்னு திருப்பிட்டான். யௌமித்தீன், கூலி கொடுக்கப்படக்கூடிய நாளினுடைய அதிபதி அவன்தான். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நாள் இருக்கிறது என்றால் இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய எல்லா நாட்களை விடவும், நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்திலே இந்த நாள் தான் எனக்கு பெஸ்ட் நாள், இந்த நாள் தான் எனக்கு சோகமான நாள், இந்த நாள் தான் எனக்கு மிகப்பெரிய நாள், இது பெருநாள், இது அது இது, எத்தனை நாட்கள் வகை வகையாக நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ எல்லா நாளையும் தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு நாள் இருக்குது. அல்லாஹ் அறிமுகப்படுத்துறான். இப்படிப்பட்ட எல்லா தினங்களையும் தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது, அது யௌமித்தீன், மறுமை நாள் அப்படின்றான் அல்லாஹ் தஆலா. இந்த டேவை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு பாத்துக்கோங்க. இதுதான் ஜட்ஜ்மெண்ட் டே. இந்த நாளினுடைய அதிபதியாக இருப்பவன் எல்லா நாளுக்கும் அவன் தான் அதிபதியா இருப்பான் கண்டிப்பா. இந்த டே தான் இருக்கிற டேலயே பயங்கரமான டே. இந்த டேவை நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்க சரியான முறையில் அப்படின்னா இதுதான் விஷயமே. இந்த ஒன் டேக்காகத்தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, இந்த ஒரு நாளுக்காகத்தான் நீங்க இவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த டேக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்றதை நீங்க யோசிச்சுக்கோங்கன்றத மூணே விஷயத்துல மறுமை வரைக்கும் அல்லாஹ் பேசி முடிச்சுட்டான். இத சொல்லிட்டு இப்ப அல்லாஹ் தஆலா நாலாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், உனக்கும் எனக்கும் உண்டான இந்த உறவு என்பது என்ன உறவு தெரியுமா? உறவுகள் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு ஒரு உறவுல இருக்குல்ல. இப்போ உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் உண்டான உறவு என்பது, நான் எஜமானன், நீங்கள் எனது அடிமை. நான் ரப், நீங்கள் எனது அடிமை. நான் ரஹ்மான், நீங்கள் எனது அடிமை. நான் ரஹீம், நீங்கள் எனது அடிமை. நான் அல்லாஹ், நீங்கள் எனது அடிமை. நான் மாலிக், நீங்கள் என்னுடைய அடிமை. இந்த உடன்படிக்கையை நம்முடைய வாயாலேயே அல்லாஹ் தஆலா சொல்லி வாங்குறான்.
இந்த உடன்படிக்கையை அவன் சொல்லல, நம்முடைய வாயாலேயே நாம் நம்மள சொல்ல வச்சு அவன் கேட்கிறான். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், ரப்பே உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். இந்த நஅபுது அபுது என்பதற்கு பல முறை நாம் பேசியிருக்கின்றோம். அதை எல்லாத்தையும் இந்த இடத்துல நீங்க கொண்டுட்டு வந்து அட்டாச் பண்ணி விளக்கம் தெரிஞ்சுக்குங்க. நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி மேலோட்டமா பொருள் வைப்பது வேறு. நஅபுது என்பது உனக்கே நாங்கள் அடிபணிந்து வாழ இருக்கிறோம், முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக உனக்கு இருக்கின்றோம். நஅபுது அபுதுகளாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த உடன்படிக்கையை ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்லாஹ் திருப்பி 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 நம்ம சொல்ல வைக்கிறான். உடன்படிக்கை இப்படி. ஆனா நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள், நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் சலாம் கொடுத்ததுமே இப்லீசுடைய வேலையே போயிடும். அபுது என்பது உனக்கு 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 என்று ஒவ்வொரு ரக்காத்திலும் உடன்படிக்கையை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா மறுபடியும் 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 இப்லீசுடைய வேலைக்கு போயிடுறோம். இப்ப அல்லாஹ் தஆலா எப்படி உடன்படிக்கை வாங்குறான் பாருங்க. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இந்த ரெண்டு விஷயத்தை ரொம்ப ஆழமா நம்ம கிட்ட பேசுறான். நீ எனக்கு அடிமை, எனக்கு மட்டும்தான் அடிமை. நீ எனக்கு அடிபணிந்து இருக்கணும், வாழ்நாள் ஃபுல்லா அடிபணிஞ்சே இருக்கணும். அடுத்தது என்கிட்ட மட்டும்தான் நீ கேட்கணும், என்கிட்ட நீ உதவி தேடிக்கிட்டே இருக்கணும். உன்னுடைய வாழ்நாள் முழுவதற்கும் நான் எதை நாடுறேனோ அது மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். நீ என்கிட்ட கேளு கேளு, கேட்டுக்கிட்டே இரு. நான் எதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எதை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் நான் முடிவு பண்ணுவேன். இந்த இடத்துல நீங்க நல்லா பார்க்கலாம். நஸ்தஈன் என்ற வார்த்தை உதவி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். அரபில நஸ்தஈன்னா உதவி. ஏன் அல்லாஹ் தஆலா உதவி அப்படின்றத கொண்டுட்டு வரான்றத கொஞ்சம் யோசிங்களேன். ஒருவருக்கு ஒருத்தரை கொடுக்கணும் அப்படின்னா கடமைன்னு ஒண்ணு இருக்கு, உதவி ரீதியா கொடுக்கறது ஒண்ணு இருக்கு. சொல்றது விளங்குதுங்களா? ஒரு தந்தைக்கு பிள்ளைக்கு செலவு செய்வது கடமை. அதே தந்தை வயதாகிவிட்டால் பிள்ளை தந்தையை பார்த்துக் கொள்வது கடமை, கொடுத்தாகணும். இந்த இடத்துல உரிமைலாம் சொல்ல முடியாது. ஏன்பா நீங்க கொடுக்கணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உதவின்றது பக்கத்து வீட்டுக்கு ஒருத்தர் போய் கொடுக்கறது கடமையா? பக்கத்து வீட்டுக்கு நம்ம ஏதாவது கொண்டுட்டு போய் கொடுக்கறது கடமையா? என்னுடைய உரிமை. நான் நினைச்சா கொடுப்பேன், நான் நினைக்கலன்னா கொடுக்க மாட்டேன். இருந்தா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். இந்த விஷயத்துல என் மீது கடமை இல்லை. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா எப்படி பேசுறான்னு பாருங்க. நஸ்தஈன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீ என்கிட்ட உதவி தேடு, உதவி தேடு அப்படின்னாக்கா உன்னை நான் உதவி தேடக்கூடிய அந்த அடிப்படையில வச்சிருக்கிறேன். நீ கேட்கறது எல்லாமே நான் கொடுக்கணும்னு எனக்கு கடமை கிடையாது. நான் நினைச்சா கொடுப்பேன், நான் நினைக்கலன்னா நான் கொடுக்க மாட்டேன். அதை நீ பொருந்தியதான் ஆகணும். இவ்வளவுதான். எவ்வளவு சிம்பிளா எல்லாம் முடிக்கிறான் பாருங்க. நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா நான் நினைச்சா நான் கொடுப்பேன், நினைக்கலன்னா நான் கொடுக்க மாட்டேன். இது என் மீது கடமை இல்லை, உரிமை.
அல்லாஹ் தஆலா உரிமையை நிலைநாட்டுவதற்காக நஸ்தஈன் என்ற வார்த்தையை கொண்டுட்டு வரான். சோ நான் கேட்டுட்டா அல்லாஹ் தஆலா கொடுக்கணும்ன்ற எந்த விதமான கடமையும் அல்லாஹ்வுக்கு இல்ல. அல்லாஹ் தஆலா கேட்பான், கேட்டால் கொடுப்பான், வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெட்கப்படுவான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சிறப்பு, அவனுடைய மாண்பு. ஆனா அல்லாஹுக்கும் நமக்கும் உண்டான இந்த பாண்டிங் எந்த லெவல்ல இருக்குது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தஆலா நம்ம கேட்டதுமே கொடுக்கணும்ன்றது அல்லாஹ்வுக்கு கடமை கிடையாது, உரிமையில் கட்டுப்பட்டது. அவன் நாடினால் கொடுப்பான், நாடாவிட்டால் கொடுக்காமல் இருப்பான். ஆனா நம்மளுடைய துஆவை வேஸ்ட் பண்ண மாட்டான், அவன் என்ன வேணா செய்வான். இந்த விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்படி தேடுங்கள், உதவி தேடுங்கள் சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, உதவி தேடுவதில் மிக முக்கியமான விஷயம் நீங்க கேட்கக்கூடிய விஷயம். இந்த உலகத்துல நீங்க என்ன வேணா என்கிட்ட கேட்கலாம், ஆனா கேட்கிற விஷயங்களிலேயே முதன்மையானது, மிக ஆழமானது ஒண்ணு இருக்குப்பா, அதை நானே உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை நீ முதல்ல என்கிட்ட கேள். அது எது? ஹிதாயத். ஹிதாயத்தை கேள். நீ எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், என்னுடைய உரிமையில் கட்டுப்பட்டது. ஆனா உனக்கு எல்லாமே கிடைச்சது, ஹிதாயத் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னாக்கா நீ வீணா போயிடுவ, வேஸ்ட். மாலிகி யௌமித்தீன்ல வந்து கஷ்டப்படுவ. ஆனா அதனால நீ எதை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், எதை கேளுங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், எல்லாவற்றையும் கேளுங்கள். ஆனா எல்லாவற்றுக்கும் முதன்மையானதாக ஹிதாயத் வேண்டும் என்று கேளுங்கள். ஏன்னா ஹிதாயத் இருந்தாதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும், அப்புறம் சொர்க்கம் கிடைக்கும். ஹிதாயத் இல்லாமல் போய்விட்டால் அந்த மறுமை நாளினுடைய அந்த தினத்தில் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள் என்பதை அல்லாஹ்வே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். இப்போ இந்த விஷயத்தை சொல்லிட்டு ஹிதாயத் அப்படின்னு நமக்கு ஒரு ரோல் மாடல் வேணும் இல்ல? யார் ஹிதாயத்து பெற்றவர்கள் யார்? அதையும் அல்லாஹ்வே சொல்லிட்டான். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். வரலாறு கொஞ்சம் திருப்பி பாருங்க. யாரின் மீது அல்லாஹுடைய நிஅமத் இருந்ததோ அவர்கள் ஹிதாயத்து பெற்றவர்கள். வரலாறு கொஞ்சம் எடுத்து பாருங்க. நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், இவர்களுடைய வழி எதுவோ அதுதான் ஹிதாயத்துடைய வழி. அதை நீங்க கட்டியமா புடிச்சுக்குங்க. இதை விட்டுட்டு நீங்க ஹிதாயத்தை எங்கேயும் தேட முடியாது. அப்ப யாருடைய பாதையா இருக்கக்கூடாது அதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிச்சிட்டான். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். மக்தூபி அலைஹிம் அப்படின்றவங்க யூதர்கள், வலல்லாலின் என்பவர்கள் கிறிஸ்தவர்கள். ரெண்டு பேரையும் அல்லாஹ் தஆலா வார்த்தைகளா சொல்லாம அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்களுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்பதை, யூதர்களின் மீது நான் கோபப்பட்டிருக்கிறேன் என்பதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். கிறிஸ்தவர்கள் வழி தவறி விட்டார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த இருவர்களும் இப்லீஸினுடைய வழியில் இருப்பவர்கள், இதற்கு நீங்க போயிடாதீங்கன்றத அல்லாஹ் தஆலா மிக தெளிவா சொல்லி முடிச்சுட்டான். இப்ப இந்த 7 வசனங்களை திருப்பி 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 நீங்க படிங்க இன்ஷா அல்லாஹ். விளக்கம் கொடுக்க நான் வரல, இது தப்சீர் கிளாஸும் இல்ல. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மையமான அந்த வசனத்தை எடுத்து பாருங்க. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அல்லாஹ் தஆலா அதுல என்ன சொல்றான் திருப்பி திருப்பி?
அல்லாஹுக்கும் அடியானுக்கும் உண்டான அந்த மையம் என்ன, பாண்டிங் என்ன என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா மையத்துல வச்சிருக்கிறான். அப்படின்னா இதை நார்மலா ஒரு மனிதர் இதை கிரியேட் பண்ண முடியுமா? நான் சொல்றது விளங்குதுங்களா? அல்லாஹுக்கும் அடியானுக்கும் உண்டான இடைப்பட்ட விஷயத்தை சரியாக இடையில வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடைப்பட்ட விஷயத்தை என்ன இடையில அப்படின்ற அந்த உறவை இடையில கொண்டுட்டு வரக்கூடிய இந்த கோர்வை இருக்குதே, இது யாரால கொண்டுட்டு வர முடியும்? இது அவனால் மட்டுமே இந்த மாதிரி கோத்து கொண்டுட்டு வர முடியும். இந்த விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி 143வது வசனத்தை சூரத்துல் பக்கரால எடுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, அந்த வசனம் மிடில் என்பதை நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ மிடில்ல அல்லாஹ் தஆலா என்ன பேசுறான்றதை நீங்களே பாருங்க. கிப்லாவை பத்தி பேசுறான். கிப்லாவை பற்றி பேசிட்டு மிக ஆழமான ஒரு கருத்தை அந்த வசனத்துல பேசுறான். وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا. ரொம்ப ஆழமான இரண்டு கருத்துக்களை அல்லாஹ் தஆலா ரொம்ப ஆழமா பேசுறான். ஒன்று, உங்களை நடுநிலை சமுதாயமாக நாம் ஆக்கியிருக்கின்றோம். இப்ப அந்த வசனம் எங்க இருக்கு? சூராவினுடைய நடுவுல இருக்கு. சொல்றது விளங்குதுங்களா? இந்த வசனமே சூராவினுடைய நடுவுல இருக்கு. நடுநிலை விஷயத்தை பத்தி அல்லாஹ் தஆலா பேசுறாங்க. எவ்வளவு ஒரு பியூட்டி இது. சொல்றது விளங்குதுங்களா? நடுநிலையான அந்த விஷயத்தை நடுவுல வைத்து பேசுறான். சூரத்துல் பக்கராவினுடைய மையத்துல இருக்கிறோம். சூரத்துல் பக்கராவினுடைய நடுவில் நடு விஷயத்தை பற்றி அல்லாஹ்